முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கிறேன். செல்வம் என் வாழ்க்கைக்குள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணக்கார வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் எல்லையற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். பணம் எல்லா வழிகளிலும் இருந்து என்னிடம் வருகிறது. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்திற்கு ஒரு காந்தம். என் வங்கிக் கணக்கு எப்பொழுதும் நிரம்பி வழிகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் புத்திசாலித்தனமாக பணத்தை நிர்வகிக்கிறேன். என் செல்வம் தினமும் பெருகுகிறது. நான் நிதி ரீதியாக வளர்கிறேன். என் வருமானம் பெருகுகிறது. நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். பணம் நல்லது, அதை நான் ஈர்க்கிறேன். நான் பணத்திற்கு தகுதியானவன். பணம் என் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நான் பணத்தின் மீது ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறேன். நான் பணத்தை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை பற்றி மன அமைதியுடன் இருக்கிறேன். நான் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கிறேன். செல்வம் என் வாழ்க்கைக்குள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணக்கார வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் எல்லையற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். பணம் எல்லா வழிகளிலும் இருந்து என்னிடம் வருகிறது. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்திற்கு ஒரு காந்தம். என் வங்கிக் கணக்கு எப்பொழுதும் நிரம்பி வழிகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் புத்திசாலித்தனமாக பணத்தை நிர்வகிக்கிறேன். என் செல்வம் தினமும் பெருகுகிறது. நான் நிதி ரீதியாக வளர்கிறேன். என் வருமானம் பெருகுகிறது. நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். பணம் நல்லது, அதை நான் ஈர்க்கிறேன். நான் பணத்திற்கு தகுதியானவன். பணம் என் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நான் பணத்தின் மீது ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறேன். நான் பணத்தை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை பற்றி மன அமைதியுடன் இருக்கிறேன்.
முருகப்பெருமானுக்கு நன்றி. நான் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கிறேன். செல்வம் என் வாழ்க்கைக்குள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணக்கார வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் எல்லையற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். பணம் எல்லா வழிகளிலும் இருந்து என்னிடம் வருகிறது. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்திற்கு ஒரு காந்தம். என் வங்கிக் கணக்கு எப்பொழுதும் நிரம்பி வழிகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் புத்திசாலித்தனமாக பணத்தை நிர்வகிக்கிறேன். என் செல்வம் தினமும் பெருகுகிறது. நான் நிதி ரீதியாக வளர்கிறேன். என் வருமானம் பெருகுகிறது. நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். பணம் நல்லது, அதை நான் ஈர்க்கிறேன். நான் பணத்திற்கு தகுதியானவன். பணம் என் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நான் பணத்தின் மீது ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறேன். நான் பணத்தை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை பற்றி மன அமைதியுடன் இருக்கிறேன். நான் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கிறேன். செல்வம் என் வாழ்க்கைக்குள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணக்கார வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் எல்லையற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். பணம் எல்லா வழிகளிலும் இருந்து என்னிடம் வருகிறது. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்திற்கு ஒரு காந்தம். என் வங்கிக் கணக்கு எப்பொழுதும் நிரம்பி வழிகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் புத்திசாலித்தனமாக பணத்தை நிர்வகிக்கிறேன். என் செல்வம் தினமும் பெருகுகிறது. நான் நிதி ரீதியாக வளர்கிறேன். என் வருமானம் பெருகுகிறது. நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். பணம் நல்லது, அதை நான் ஈர்க்கிறேன். நான் பணத்திற்கு தகுதியானவன். பணம் என் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நான் பணத்தின் மீது ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறேன். நான் பணத்தை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை பற்றி மன அமைதியுடன் இருக்கிறேன்.
நான் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கிறேன். செல்வம் என் வாழ்க்கைக்குள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணக்கார வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் எல்லையற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். பணம் எல்லா வழிகளிலும் இருந்து என்னிடம் வருகிறது. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்திற்கு ஒரு காந்தம். என் வங்கிக் கணக்கு எப்பொழுதும் நிரம்பி வழிகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் புத்திசாலித்தனமாக பணத்தை நிர்வகிக்கிறேன். என் செல்வம் தினமும் பெருகுகிறது. நான் நிதி ரீதியாக வளர்கிறேன். என் வருமானம் பெருகுகிறது. நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். பணம் நல்லது, அதை நான் ஈர்க்கிறேன். நான் பணத்திற்கு தகுதியானவன். பணம் என் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நான் பணத்தின் மீது ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறேன். நான் பணத்தை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பணத்தை பற்றி மன அமைதியுடன் இருக்கிறேன். நான் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கிறேன். செல்வம் என் வாழ்க்கைக்குள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணக்கார வாய்ப்புகளை ஈர்க்கிறேன். நான் எல்லையற்ற செல்வத்தை ஈர்க்கிறேன். பணம் எல்லா வழிகளிலும் இருந்து என்னிடம் வருகிறது. நான் செல்வத்தை வரவேற்கிறேன். நான் பணத்திற்கு ஒரு காந்தம். என் வங்கிக் கணக்கு எப்பொழுதும் நிரம்பி வழிகிறது. நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் புத்திசாலித்தனமாக பணத்தை நிர்வகிக்கிறேன். என் செல்வம் தினமும் பெருகுகிறது. நான் நிதி ரீதியாக வளர்கிறேன். என் வருமானம் பெருகுகிறது. நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். பணம் நல்லது, அதை நான் ஈர்க்கிறேன்.